Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, ஒன்று ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பேச்சுன்னா, KS Thangasamy director. S, கிட்டத்தட்ட வந்து நிறைய படங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய என்டர்டைன்மெண்ட் படம்லாம், நிறைய சோஷியல் மெசேஜ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் நிறைய சில பண்ணியிருக்காரு. ஒரு வளர்ந்து வரும் நடிகர், ஒரு மறந்து வரும் டிரெக்டர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து சூப்பராகவே வந்து ஒரு படங்கள்லாம் வந்து அமைஞ்சிட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை ஃபேஸ் பண்ணதாகவும், அதனால் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 38 நாட்கள் கிட்ட ஆகுது. அதனால் வந்து இன்னுமே பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொன்னார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒய்ஃபோட ஒரு வீட்டில் ஒரு சம்திங் ஒரு டெத்து நடந்துச்சு. அந்த டெத்து நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும் சமயத்தில் எதிர்க்க வந்த வாகனத்தோட கவனக்குறைவால் அந்த வாகனம் என் மேலே வந்து மோதி எங்கள் கார் வந்து கிட்டத்தட்ட சுக்குநூறாக போயிடுச்சு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக அடிபட்டு கார் உள்ளே கடந்தோம். அப்புறம் சுற்றி இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் தான் எங்களை காப்பாற்றி கூப்பிட்டு கார்லாம் உடச்சி உள்ளேருந்து எங்களை இழுத்துருக்காங்க. எங்கள் பசங்களுக்கெல்லாம் நல்ல வேளை அடி இல்லை, எனக்குமே அடி இல்லை. எங்களோட எல்லாரும் அடியுமே சேர்த்து எங்கள் ஒய்ஃப் வாங்கின மாதிரி உடம்புல வந்து ஃப்ராக்சர் ஆகாத இடமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த ஊர் மக்கள் இல்லை அப்படின்னா இப்போ வரைக்கும் நாங்கள் உயிரோடு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சாவோட விளிம்பு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். அங்கேயே இருக்க தனியார் மருத்துவமனையில் அவங்க நல்லாவே எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு இதுவாகவே பார்த்து பார்த்து இது பண்ணாங்க. என் ஒய்ஃப் உடம்பு ஃபுல்லாக வந்து நிறைய பிளேட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அவரால் நடக்க முடியல, பெட்டை விட்டு எழுந்துக்கக்கூடாது, ஒரு 1 month 1.5 மந்த்ஸ்க்கு மேலே பெட்டை விட்டு எழுந்துக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலையுமே இல்லை, எங்கள் வீட்டுக்குமே வரல. நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். ஏன்னா அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை பெற்று வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய சர்ஜரிஸ் நடந்திருக்கு, நிறைய வந்து கோரமான விபத்துலாம் வந்து நடந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே கண்ணெலாம் கலங்கிருச்சு. இந்த விபத்து நடந்தே 40 நாள் ஆகுது, என்னால் வந்து இப்போ பேசவே 40 நாள் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட KS Thangasamy அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பார்த்து ஃபேன்ஸ்லாம் எல்லாருமே அவருக்கு வந்து ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும் விடுங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு. அவருமே எனக்கு லைஃப்பில் எல்லாமே கைகூடி வந்த டைம் தான் இதுமாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுருக்காரு. நீங்களும் மறக்காமல் அவருக்கு போய் அவர் ஜாலியாக பேசுங்க. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, goat திரைப்படத்தில் இந்த வாரம், அதாவது தமிழ் புத்தாண்டு வரப்போகுது இல்லையா, 14ஆம் தேதி. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அதில் ஏதோ ஒரு ஃபஸ்ட் சிங்கிள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. முதல் எக்ஸ்பெக்டேஷன் பிரசாந்த், நம்ம விஜய் சார், அதுக்கப்புறம் பிரபுதேவா, இவங்க எல்லாருமே சேர்ந்து குத்தாட்டம் போடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Thalapathy Vijay அவரோட ஓன் வாய்ஸ் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பாட்டில் எந்த பாட்டு வரப்போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து விஜய் சாரோட படம்னாலே ஃபஸ்ட் சிங்கிளுக்கு ஒரு பெரிய மவுஸ் இருக்கும். அந்த பாட்டு இதை வந்து வச்சே படத்தை கெஸ் பண்ணிடலாம் அப்படின்ற லெவலில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக எந்த பாட்டு வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான தளபதி ஃபேனுக்கு எந்த பாட்டு வந்தாலுமே போதும், பாட்டுன்னு ஒன்று வந்தாலே போதுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி என்ன பாட்டு வருதுன்னு பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.